Hello friends, welcome to my channel. நமது அனைவரது வீடுகளிலும் இருக்கும் ஒரு முக்கிய உணவுப் பொருள் வெந்தயம். வெந்தயம் நமது உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் வெந்தய நீர் ஹார்மோன்களை சீராக்க உதவுகிறது. முதல் நாள் இரவு ஒரு கைப்பிடி அளவு வெந்தயத்தை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரை மறுநாள் காலை வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். வெந்தயத்தில் இரும்பு, கால்சியம், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின்கள் ஏ, பி மற்றும் சி உள்ளிட்ட முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. வெந்தயம் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தவும், எடையை குறைக்கவும் உதவுகிறது. வெந்தயத்தை அப்படியே சாப்பிடுவதை விட அதனை ஊற வைத்து சாப்பிடுவது நல்லது. மேலும் வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. வெந்தய நீர் அலர்ஜி நோய் எதிர்ப்புக்கு பெயர் பெற்றது. இது மூட்டு வலியை குறைக்கவும், தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவுகிறது. இதன் மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். நீங்கள் தினமும் ஒரு கிளாஸ் வெந்தய நீரை குடித்து வந்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். வெந்தய தண்ணீரை தினமும் குடித்து வந்தால் நெஞ்செரிச்சல் குணமாகும். வெந்தய விதைகள் குடலின் உட்பகுதியில் ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்கி நெஞ்செரிச்சலின் தீவிரத்தை குறைத்து இயற்கையான ஆன்டாசிட் ஆக செயல்படுகிறது. குறிப்பாக வெந்தய தண்ணீர் இரைப்பை குடல் அலர்ஜியை போக்க உதவுகிறது. வெந்தயத்தில் அத்தியாவசிய எண்ணெய்கள் சருமத்தை மென்மையாக்குகின்றன மற்றும் ஈரப்பதமும் ஆக்குகின்றன. வெந்தயத்தில் உள்ள பொட்டாசியம், கரோட்டின் மற்றும் வைட்டமின் சி தோல் நெகிழ்ச்சி தன்மையை அதிகரிக்கிறது. பெட்ரோலியம் சார்ந்த லோஷன்கள் பயன்படுத்துபவர்கள் அதற்கு பதிலாக வெந்தய தண்ணீரை பயன்படுத்தலாம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தாராளமாக வெந்தய நீரை குடிக்கலாம். இதில் உள்ள அதிகமான நார்ச்சத்து இயற்கையாகவே பசியை அடக்கி உடல் எடையை குறைக்க உதவும். தினமும் காலையில் ஒரு கிளாஸ் வெந்தயம் ஊற வைத்த நீரை குடிப்பதால் இயற்கையாகவே இரத்த டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கும். மேலும் விந்தணு எண்ணிக்கையை அதிகரித்து டெஸ்டோஸ்டிரான் குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறது. எனவே குழந்தையின்மை பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் இந்த நீரை குடித்து வரலாம். ஊற வைத்த வெந்தய நீரை ஒரு நாளைக்கு இரண்டு முறை குடிப்பதால் டைப் டூ சர்க்கரை நோயின் அறிகுறிகளை கணிசமாக குறைக்க உதவுகிறது. எனவே சர்க்கரை நோய் இருப்பவர்கள் தாராளமாக வெந்தய தண்ணீரை அருந்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.